அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு பலன்கள் காண்போம். எல்லோரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கிறார்களா? ஏதோ இருக்கிறார்கள். எப்போதும் பிரச்சனை, எப்போதுதான் தீரும் அப்படின்னு வருங்காலத்தை நினைத்து காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். லக்கணத்திற்கு சாதகமில்லாமல், தன்னுடைய ராசிக்கு சாதகமில்லாமல் இப்படி திசாபுத்தி நடந்தால் வாழ்க்கையில் ஏமாற்றங்களே அதிகம் மிஞ்சி இருக்கும். எல்லோருக்கும் மிகப்பெரிய பேராசை இருக்கிறது. அதை நிறைவேற்றுவது தான் மிக மிக கடுமையாக இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஆயிரம் ஆயிரம் நல்ல விஷயங்கள் உண்டு. எவ்வளோ திறமைகள் இருக்கிறது. அதையெல்லாம் வெளிப்படுத்த செயல்படுத்த கிரக பலம் தேவை. கிரக பலம் இல்லைன்னா கற்றுக்கிட்ட வித்தையும் படித்த படிப்பும் விரும்பிய காதலும் திருமணமும் குடும்ப வாழ்க்கையும் வேஷமாக போயிடும். ஒரு மனிதனுக்கு கிரக பலம் மிக மிக முக்கியம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது வீடு. காலபுருஷனுக்கே தைரியம் வீரியம் கொடுப்பது மூன்றாவது வீடு. இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் நல்ல விவரமானவர்கள், வாதாடக்கூடியவர்கள், வார்த்தை ஜாலம் உடையவர்கள், இரட்டை தன்மை கொண்டவர்கள், அதி புத்திசாலிகள். மிதுன ராசிக்காரர்களுக்கு அப்போது அப்போது மாறும் குணம் இருக்கும். காலபுருஷனுக்கு மூன்றாவது வீடு புதனுடைய வீடு. புதன் என்றால் புத்திசாலி. மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் புதனே அதிபதியாக வருகிறார். கன்னி ராசிக்காரர்களும் மிதுன ராசிக்காரர்களும் நல்ல புத்திசாலிகள். அந்த புத்தி லக்கண வழியாக வரக்கூடிய திசா புத்திகள் வழியாக ஒரு மனிதனுடைய புத்தியை இயக்குகிறது. ஒரு மனிதனை பொறுத்தார் பூமியாழ்வார், பொங்கினவர் காடாழ்வார் என்று சொல்லப்பட்டுள்ளது. பொறுமையாக இருப்பதும் பொங்கி சண்டை சச்சரவுகள் போட்டு ஒரு மனிதன் கெட்டு போவதும் அவரவர் புத்தியின் வழியே கிரக திசா புத்திகள் வழியே ஒரு மனிதனை இயக்குகிறது. எல்லோருமே எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, மிதுன ராசியில் மிதுன ராசிக்காரர்கள் பிறப்பெடுத்து விட்டீர்கள். மிதுன ராசியில் மிருகசீரிச நட்சத்திரம் 3 4 பாதமும், திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதமும், புனர்பூச நட்சத்திரம் 1 2 3 பாதங்களும் 3 நட்சத்திரங்கள் உள்ளது. மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினவர்களும் செவ்வாய் மகா திசையிலிருந்து ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் என்று ஒவ்வொரு கிரக திசைகளாக கடந்து செல்வீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினரும் ராகு மகா திசையிலிருந்து குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் என்று ஒவ்வொரு கிரக திசைகளாக கடந்து செல்வீர்கள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆண் பெண் இருபாலினரும் ஜனன மகா திசையாக குரு மகா திசையிலிருந்து சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் என்று ஒவ்வொரு கிரக திசைகளாக கடந்து செல்வீர்கள். மிதுன ராசிக்கு செவ்வாய், ராகு, குரு ஜனனகால திசையாக வருகிறது. நீங்கள் எந்த லக்கணத்தில் வேண்டுமானாலும் பிறந்திருக்கலாம். மிதுன ராசி மிதுன லக்கணமாக கூட இருக்கலாம். அல்லது கடக லக்கணம், சிம்ம லக்கணம், கன்னி லக்கணம், துலா லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், மீன லக்கணம், மேச லக்கணம், ரிஷப லக்கணமாக கூட இருக்கலாம். 12 லக்கணங்களில் எந்த லக்கணமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்போ மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம். செவ்வாய் மகாதசையிலிருந்து, ராகு மகாதசையிலிருந்து, குரு மகாதசையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை பயணம் தொடங்குகிறது. உங்களுடைய லக்கணத்திற்கு இந்த திசைகள் எல்லாம் சாதகமாக வரணும். பாதகமாக வந்துச்சுன்னா வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் குறையும். எல்லோருடைய ஜாதகத்திலும் லக்கணத்திற்கு 5, 9 குடைய கிரக திசைகள் வர வேண்டும். படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகும்போது லக்கணத்திற்கு 5ஆம் வீட்டின் அதிபதி திசை வர வேண்டும். உங்கள் லக்கணத்திற்கு இப்போ திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய லக்கணத்திற்கு, அதாவது விருச்சிக லக்கணமாக இருந்தால் இரண்டாவது வரக்கூடிய குரு திசை உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி 5ஆம் வீட்டின் திசையாக வரும். 18 வருடம் ராகு மகாதசை கடந்தவுடன் ஒரு 16 ஆண்டு காலம் இளம் வயதிலேயே ஊரே உங்களை பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு, ஊரே உங்களை பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு உங்களுடைய வசதி வாய்ப்புகள், செல்வாக்கு, உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி 5ஆம் வீட்டின் கிரகத்தினுடைய திசை வரவில்லை என்றால் அல்லது நம்முடைய லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டின் அதிபதி எந்த கிரகமோ அந்த கிரகம் வக்கரம், நீசம், அஸ்தங்கம் அல்லது கிரக யுத்தத்தில் பாவிகளுடன் கூட்டணி சேர்ந்து கெட்டு இருந்தார் என்றால் ஒரு மனிதனுடைய எண்ணம், பேச்சு, சிந்தனைகள் மாறுபடும். அவர் இந்த பூமியில் அதிர்ஷ்ட குறைபாடு உள்ளவராகவே காணப்படுவார். லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டின் அதிபதி கெட்டு விட்டார் என்றால், வக்கரம் அடைந்து விட்டார் என்றால், அஸ்தங்க நேசம் அடைந்து விட்டார் என்றால் அந்த ஜாதகன் அதிர்ஷ்டம் குறைந்தவர் என்றே சொல்லலாம். உங்களுக்கு வரக்கூடிய திசா புத்திகள் உங்கள் லக்கணத்திற்கு ஐந்தாம் வீட்டின் அதிபதி திசை வருதா அப்படின்னு நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அடுத்தது உங்கள் லக்கணத்திற்கு மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3, 6, 8, 12 இந்த மறைவு ஸ்தானாதிபதி கிரக திசைகள் வருகிறதா? அதாவது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வரக்கூடிய திசா புத்திகள் ஜனனகால திசையாக செவ்வாய், ராகு, குரு இந்த திசையிலிருந்து உங்களுடைய பயணம் தொடரும். உங்கள் லக்கணத்திற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய திசை, அடுத்தடுத்து வரக்கூடிய திசையினுடைய கிரகநாதர்கள் 3, 6, 8, 12ஆம் வீட்டிற்கு அதிபதிகளாக வருகிறார்களா அப்படின்னு பாருங்கள். அப்படி மறைவுஸ்தானாதிபதி திசைகளாக வந்துச்சுன்னா கொஞ்சம் கூடுதலாக போராட வேண்டியிருக்கும். நாம் விட்டு கொடுத்து அனுசரித்து பொறுத்து தான் போகணும். நம்முடைய எதிர்காலத்திற்கு பொறுத்து தான் மற்றவரிடம் அனுசரித்து தான் போகணும். நமக்கு நேரம் சரியில்லைன்னா நாம் வீம்புக்கு நின்னோம்னா நம்முடைய வாழ்க்கை தான், நம்முடைய எதிர்காலம்தான் கேள்விக்குறியாக போயிடும். மிதுன ராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த திசை வந்தாலும் மிதுன லக்னம் மிதுன ராசியாக பிறந்து விட்டார்கள் என்றால் இந்த மிதுன லக்னக்காரர்களுக்கு ராகு திசை ஒன்றே முழு யோக பலனை கொடுக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. மற்ற கிரகங்கள் எல்லாம் இரண்டு இரண்டு வீட்டுக்கு அதிபதியானவர்கள். குருபகவானும் இரண்டு வீட்டிற்கு அதிபதியானவர். மிதுனம் கன்னிராசிக்கு குருவே பாதகாதிபதி. சனி பகவான் அஷ்டமத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியானவர். பெரும்பாலும் மிதுன லக்னக்காரர்களுக்கு சனி திசையில் பெரிய அளவு பாதகங்களை செய்ய மாட்டார். அப்போது அப்போது சின்ன சின்ன விரயங்களும் கோர்ட்டு கேஸு வழக்கு வெள்ளங்களையும் சிறு சிறு பிரச்சனைகளையும் கொடுப்பார். சனி திசையில் பெரிய அளவு யோகங்கள் மிதுன லக்கணக்காரர்களுக்கு உண்டு. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி திசை வரும்.
மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நான்காவது சனி திசை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாவது திசையாக சனி திசை வரும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது சனி திசை வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி திசை, அவர் வந்து அஷ்டம பாக்கியாதிபதி. பெரும்பாலும் சனி திசையில் உங்களுக்கு வந்து யோகம்தான், பெரும்பாலும் பாக்கியங்களையே கொடுக்க கடமைப்பட்டவர். இந்த சனி பகவான் வக்கரம் நேசம் அஸ்தங்கம் கெட்டு விட்டார் என்றால் சொத்து பத்து நிலபுல வழியில் வழக்கு வில்லங்கம் கோர்ட்டு கேஸு, திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, கடன் பிரச்சனை, அசிங்க அகமானம், எதிர்பார்த்தது ஒன்று நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாக இந்த சனி மகாதசை ஏற்படுத்துவார். அது உங்கள் லக்கணத்திற்கு சனி பகவான் சாதகமாக இருந்தார் என்றால் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி திசை நல்ல யோகங்களை கொடுக்கும். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசி அதிபதி புதன் திசையே வருகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நான்காவது வரக்கூடிய ராசிநாதன் புதன் திசை வருகிறது. மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாவது புதன் திசை வருகிறது. இந்த புதன் திசை உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு அதிபதியானவர். வீடு, மனை, நிலபுல சொத்துக்கள் இப்படி வந்து சுகஸ்தானத்திற்கு அதிபதியானவரே புதன். புதன் திசை வரும்போது பெரிய அளவு மிதுன ராசிக்காரர்கள் உங்கள் லக்கணத்திற்கு புதன் நல்லவராக இருந்தால் புதன் திசையில் எதிர்பாராத அளவு உங்கள் புத்திசாலித்தனத்தால் உங்கள் அறிவுத்திறனால் கண்டிப்பாக உங்களுடைய முன்னேற்றம் மிகச்சிறப்பாக இருக்கும். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு கேது மகாதசை வருகிறது. இந்த கேது திசையில் நீங்கள் புத்திசாலித்தனமாக அறிவுபூர்வமாக நடந்து கொண்டீர்கள் என்றால் கேது மகாதிசை உங்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்து வெளி வட்டாரங்களில் பெயர் மதிப்பு மரியாதையை கொடுக்கும். பெரும்பாலும் கேது மகாதிசை 7 ஆண்டு காலம், அந்த 7 வருடத்தில் ஏமாற்றங்களையும் கொடுத்து அதிக அவஸ்தைகளையும் கொடுக்கிறது. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர மகாதிசை பெரும்பாலும் பிற்பாதி காலம் சுக்கிர மகாதிசை வருகிறது. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி திசை. மிதுன லக்கணமாகவும் மிதுன ராசியாகவும் பிறந்தவர்களுக்கு சுக்கிர மகாதிசை பிற்பாதி காலம் வரும். இந்த சுக்கிர மகாதிசை ஒரு 20 ஆண்டு காலம் அறிவு, புத்தி, உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய செயல்பாடுகள் மிகச்சிறப்பாக வேலை செய்யும்.
ஐந்தாம் வீட்டின் திசை வரும்போது தான் ஒரு மனிதன் வந்து செல்வாக்காக வாழ முடியும். ஊர் உலகம் போற்றும் அளவிற்கு கௌரவத்துடன் வாழ முடியும். மிதுன லக்னம் மிதுன ராசியாக பிறந்தவர்களுக்கு கடைசி காலம் சுக்கிரமகா திசை வரும்போது நல்ல செல்வாக்கும் மதிப்பு மரியாதையும் கொடுக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த நேர அடிப்படையில் வரக்கூடிய லக்கணத்திற்கு மிதுன ராசியில் செவ்வாய், ராகு, குரு இந்த ஜனனகால திசையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை பயணம் தொடங்குகிறது. உங்கள் லக்கணத்திற்கு வரக்கூடிய திசா புத்திகள் ஒவ்வொன்றும் சாதகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் புத்திசாலித்தனமாக சாதிக்கலாம். அப்படி உங்களுக்கு சாதகம் இல்லாமல் 3, 6, 8, 12 விரயஸ்தானாதிபதி அல்லது அந்த வரக்கூடிய கிரக திசைகள் வக்கரம், அஸ்தங்க, நேசம் பாவிகளுடன் சேர்ந்து கெட்டிருந்தார்கள் என்றால் நாம் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக நம்முடைய குடும்ப உள் விவகாரங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் நாம் உண்டு நம்முடைய வேலை உண்டு என்று இருக்கும்போது பெரிய அளவு திசா புத்திகள் பாதக பலனை செய்யாது. உங்கள் லக்கணத்திற்கு வரக்கூடிய திசா புத்திகள் சாதகமாக இருக்கிறதா என்று மிதுன ராசிக்காரர்கள் பார்த்து அறிந்து புரிந்து செயல்படுங்கள். காலபுருஷனுக்கு மூன்றாவது வீடு எப்போதும் பிரச்சனை, எப்போதும் தீராமல் ஒவ்வொன்றாக வந்து கொண்டு தான் இருக்கும். அந்தந்த வயதிற்கு தகுந்தாற் போல் தந்தை காலத்திற்கு பிறகு பாகப்பிரிவினை செய்யும்போது அண்ணன் தம்பி பங்காளி பிரச்சனை வரும். திருமணம் செய்யும்போது திருமணத்திற்கு வரன் பார்க்கும்போது குருமகா திசை வருகிறது என்றால் அவர் வந்து இது வேணாம் அது வேணாம் அப்படின்னு தாப்பு மாப்பா நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்றாகத்தான் இருக்கும். அது மாதிரி அந்தந்த வயதிற்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு வரக்கூடிய திசா புத்திகள் உங்கள் லக்கணத்திற்கு சாதகமாக இருக்கிறதா என்று பார்த்து புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளும்போது மிதுன ராசி என்பர்கள் முன்னேற்றம் அடைந்து விடலாம். 3, 6, 8, 12 மறையஸ்தானாதிபதி திசைகள் நடக்கும்போது நம்முடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் மறைந்து மற்றவர்களுக்கு பயன்படாத வகையில்தான் இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.